மீகா ஆறு எட்டு. மனுஷனே, யார்கிட்ட பேசுறாரு? மனுஷன்ட்ட பேசுறாரு, சரியா? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு. கடைசியில நான் ரொம்ப நேரம் பேசின பிறகு உங்களுக்கு டவுட் வந்துருச்சா, நம்ம மிருகமா மனுஷனான்ட்டு? அப்படி இல்ல, ரட்சிக்கப்பட்ட நீங்க எல்லாம் புத்தி வந்து உங்களுக்கு புத்தி அடைதல்னா என்ன நினைக்கிறீங்க நீங்க? நிறைய நம்ம நிறைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கொடுத்தோம்ல. புத்தி அடையிறதுன்னா சிம்பிளா ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும். என்ன அப்படின்னா, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்க போய் வாசிச்சீங்கன்னா, டிஸ்பிளே பண்ணி வாசிங்க. புத்தி அடைகிறது, புத்திக்கு தெரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? வாசிங்க.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை
அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு
அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
ம் நமக்கு புத்தியை தந்திருக்கிறார். அப்ப தேவனை அறிய வேண்டுமானால் தேவன் வந்து என்ன பண்ணணும்? இந்த பூமியிலே மனிதனாக குமாரனாக வெளிப்பட்டு நமக்கு அந்த சத்தியம் உள்ளதான பரலோகத்தின் தெய்வத்தை குறித்ததான அறிவை என்ன பண்ணணும்? புத்தியை தரணும். புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு Christ எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
ம் இருக்கிறோம்.
இவரே மெய்யான ஜீவன் தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
ம் இவரே இந்த பூமியிலே மனிதனாக வந்து தெய்வம் யார் என்று சொன்னார் அல்லவா, காண்பித்தார் அல்லவா, விளங்கச் செய்தார் அல்லவா, இவரே மெய்யான தேவனும்.
நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
அப்ப இந்த பூமியிலே மனுஷனாய் காணப்பட்டு மனுஷகுமாரன் என்று அழைக்கப்பட்டு தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டதான இயேசுவானவரே மெய்யான தேவனும். அப்ப புத்தி அடைதல்னா என்ன? புத்தி அடைதல் என்று சொன்னால் இயேசு Christ என்கிற ஒருவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும். இல்ல சிம்பிளா இயேசு Christ வை அன்றி வேறொரு தேவன் இல்ல அப்படின்ற புத்தி எப்போ வருதோ அப்ப என்ன ஆயிடுறான் மனுஷன்? மிருகமா இருந்த மனுஷன் புத்திமானா மாறிடுறான். இப்ப நீங்க வெவ்வேறு விதமா நீங்க இந்த காரியங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. ஒரு காரியத்தை சரியாக புரிந்து கொண்டு அறிவு கூர்மையை பெற்று ஞானமாய் காரியத்தை நடப்பிக்கிற மனுஷன் புத்திமான். ஆனா வேதம் அதற்கு கொடுக்கிறதான விளக்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உன்னை உண்டாக்கின தெய்வம் யாரென்று அந்த தெய்வமே இறங்கி வந்து உனக்கு சொன்ன போதும் கற்றுக் கொடுத்த போதும் அந்த புத்தி உனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொன்னா நீ யாரு? புரியுதா உங்களுக்கு? அப்ப புத்தி அடைதல் என்று சொன்னால் இயேசு Christ யார் என்று அறிதல், இவரே மெய்யான தேவன் என்று அறிதலும் அறிக்கை செய்தலும் தான் புத்தி அடைதல் என்று சொல்லி அர்த்தம். சரிங்க போவோம். மீகா ஆறு எட்டுல சொல்றாரு, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். என்ன? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். நன்மை இன்னதென்று அவர் அறிவித்திருக்கிறாராம். என்ன நன்மை?
கர்த்தர் உங்களுக்கு செய்ததான நன்மைகள் வந்து ஏராளமா இருக்கலாம். லிஸ்ட் பண்ண சொன்னா என்ன பண்ணலாம், நிறைய சொல்லலாம். அவரும் அப்படிதான் தொடங்குறாரு. நீங்க சங்கீதம் நூற்றி மூன்றை பார்க்கும்பொழுது அவர் செய்த எல்லா உபகாரங்கள் ஆகும். அதுக்கப்புறம் சொல்றாரு எப்படி அவர் என்னுடைய ஆத்துமாவை மீட்டெடுத்தார், குணமாக்கினார். ரட்சிப்பை குறித்து பாத்தீங்கன்னா மூன்றாவது வசனத்துல வந்து அவர் பேசுகிறார்.